டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ரஷ்யாவின் சிறப்பு உளவு பிரிவொன்று மேற்குலக நாடுகளில் களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் ஐரோப்பா உட்பட மேற்குலக நாடுகளில் சதி நடவடிக்கைகளில் அது ஈடுபட்டு வருவதாகவும் மேற்குலக புலனாய்வு பிரிவுகள் விடுத்துள்ள எச்சரிக்கைகள் ஐரோப்பாவில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. புட்டின் உருவாக்கியுள்ள அந்த சிறப்பு உளவு பிரிவு பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் தாக்குதல் நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என்கின்ற எச்சரிக்கையையும் மேற்குலக புலனாய்வு பிரிவுகள் வெளியிட்டு வருகின்றன. டொனால்ட் ட்ரம்பின் சில அதிரடி நிலைப்பாடுகளால் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பாரிய விரிசல்கள் உருவாகி வருகின்ற இந்த காலகட்டத்தில் டொனால்ட் ட்ரம்பின் வருகையை தொடர்ந்து என்றுமில்லாதவாறு நேட்டோ அமைப்பு மிகவும் பலவீனமாக மாறி வருகின்ற இந்த சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகளை குறிவைத்து புட்டின் புதிய உளவு பிரிவுகளை ஏவிவிட்டிருக்கின்றார் என்கின்றதான செய்தி கொஞ்சம் அச்சத்துடனேயே அணுகப்பட்டு வருகின்றது. ஐரோப்பாவில் தாக்குதல் நடத்துவதற்காகவென்று புட்டின் உருவாக்கியுள்ள ரஷ்யாவின் அந்த புதிய உளவு பிரிவு பற்றித்தான் இன்றைய Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ரஷ்யா உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகின்ற அந்த புதிய உளவு பிரிவை டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பெஷல் டாஸ்க்ஸ் என்ற பெயரில் அழைக்கின்றார்கள் மேற்குலக புலனாய்வு பிரிவினர். அதாவது சிறப்பு நடவடிக்கைகளுக்கான பணியகம். மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய இராணுவ புலனாய்வு பணியகத்தில் இருந்தபடி இந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு செயற்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. மேற்குலக நாடுகளின் முக்கியஸ்தர்களை படுகொலை செய்வது, ரஷ்யாவின் விரோதிகளை படுகொலை செய்வது, சதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உட்பட விமானங்களில் விபத்துக்களை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்று பல நாசகார பணிகளை மேற்கொள்வதற்காக ரஷ்யா இந்த சிறப்பு உளவு பிரிவை களமிறக்கியுள்ளதாக மேற்குலக புலனாய்வு பிரிவினர் குறிப்பிட்டு வருகின்றார்கள். ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் உக்ரைனுக்கு சார்பாக மேற்குலக நாடுகள் களமிறங்கியதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த சிறப்பு உளவு பிரிவை புட்டின் ஆரம்பித்திருந்ததாக கூறப்படுகின்றது. இரண்டு ஐரோப்பிய நாடுகளின் புலனாய்வு பிரிவு தலைவர்கள் மற்றும் அமெரிக்க புலனாய்வு பிரிவான சிஐஏ போன்றன ரஷ்யா பற்றிய இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளதாக கூறுகின்றது அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்கின்ற பிரபல்யமான ஊடகம்.
புட்டின் உருவாக்கியுள்ள இந்த புதிய உளவு அமைப்பை எஸ் எஸ் டி என்றும் அழைக்கின்றார்கள். இந்த எஸ் எஸ் டி அமைப்பு ரஷ்ய இராணுவத்தில் உள்ள பல்வேறு புலனாய்வு பிரிவுகளை உள்வாங்கி ஒரு பாரிய புலனாய்வு செயற்பாட்டு கட்டமைப்பாக தன்னை தகவமைத்துக் கொண்டுள்ளதுடன் ஐரோப்பிய நாடுகளில் மிகப்பெரிய சதி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற unit twenty nine one five five என்கின்ற ரஷ்ய உளவு பிரிவையும் தன்னுடன் இணைத்துக் கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த எஸ் எஸ் டியின் செயற்பாடுகளை கர்னல் ஜெனரல் ஆண்ட்ரே விளாடிமிரோவிச் அவரியானோவ் மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் இவான் செர்கெவிச் கசியானியான்கோ என்கின்ற இரண்டு அதிகாரிகள் நெறிப்படுத்தி வருவதாகவும் மேற்குலக புலனாய்வு பிரிவுகள் கூறுகின்றன. அவரியானோவ் ரஷ்யாவின் அதிஉயர் விருது பெற்ற ஒரு இராணுவ அதிகாரி, புட்டினின் மிக முக்கிய விசுவாசி, செச்சினிய யுத்தத்தில் பெரும் சாதனைகளை படைத்த ஒருவர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிரீமியாவை ரஷ்யாவுடன் இணைத்த இராணுவ நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்தவர். அதேபோன்று இவருக்கு அடுத்த நிலையில் உள்ள லெப்டினன்ட் ஜெனரல் இவான் கசியானென்கோ பிரித்தானியாவில் ரஷ்யா முன்னர் மேற்கொண்ட ஏராளமான சதி நடவடிக்கைகளில் பங்கு பற்றிய ஒருவர். குறிப்பாக ரஷ்ய விரோதிகள் பலர் பிரித்தானியாவில் வைத்து நஞ்சூட்டப்பட்டு கொல்லப்பட்ட பல சம்பவங்கள் இந்த இவான் செர்கவிச்சினால் தான் மேற்கொள்ளப்பட்டதாக மேற்குலக புலனாய்வு பிரிவினர் கூறுகின்றார்கள். குறிப்பாக வாக்னர் குரூப்பின் தலைவர் எவ்கெனி பிரிகோஜின் ஒரு சதி நடவடிக்கையின் மூலம் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து ஆப்பிரிக்க நாடுகளில் வாக்னர் குரூப்பின் செயற்பாடுகளை முழுமையாக கைப்பற்றும் நடவடிக்கை இந்த இவான் செர்கெவிச்சின் தலைமையின் கீழ்தான் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த இவான் செர்கெவிச் தான் தற்பொழுது ரஷ்யாவின் அனைத்து சிறப்பு புலனாய்வு நடவடிக்கைகளுக்கும் பொறுப்பாக செயற்பட்டு வருவதாக கூறுகின்றார்கள் மேற்குலக புலனாய்வு பிரிவினர். ரெயின்மெண்டால் ஆகே என்பது ஜெர்மனியில் கனரக ஆயுதங்களை உற்பத்தி செய்து வருகின்ற மிகவும் பிரபல்யமான ஒரு நிறுவனம். கவச வாகனங்கள், பிரதான யுத்த தாங்கிகள் உட்பட ஏராளமான யுத்த தளபாடங்களை இந்த நிறுவனம் உற்பத்தி செய்து வருவதுடன் அந்த யுத்த தளபாடங்களை யுக்ரைனுக்கு வழங்கி வருகின்ற ஒரு நிறுவனம்தான் இந்த ரெயின்மெண்டல் ஆகே. கடந்த வருடம் ஜூலை மாதத்தில் இந்த ரெயின்மெண்டல் ஆகே நிறுவனத்தின் தலைவர் ஆர்மீன் தியோடர் பப்பிகரை படுகொலை செய்வதற்கான முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அதேபோன்று கடந்த வருடத்தின் நடுப்பகுதியில் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பயணம் செய்த இரண்டு சரக்கு விமானங்களை வானில் வைத்து வெடிக்க வைக்கும்படியான சதி முயற்சிகளும் கடைசி நேரத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தன.
மத்திய ஜெர்மனியின் லெய்ப்சிக் விமான நிலையம் மற்றும் பிரித்தானியாவின் பேர்மிங்கம் விமான நிலையம் போன்றவற்றில் இருந்து புறப்பட்டு கனடா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த விமானங்கள் இடைநடுவே வைத்து வெடித்து சிதறக்கூடிய வகையில் அந்த விமானங்களில் கொண்டு செல்லப்பட்ட டிஎச்எல் பொதிகளில் தீயை ஏற்படுத்தக்கூடிய தொழில்நுட்ப காரியங்கள் இணைக்கப்பட்டிருந்தன. மேலே கூறப்பட்ட இந்த மூன்று சதிகளுமே ரஷ்யாவினால் தற்பொழுது உருவாக்கப்பட்டுள்ள இந்த புதிய உளவு பிரிவினராலேயே மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தற்பொழுது கூறப்படுகின்றது. இதுபோன்ற பல சதி நடவடிக்கைகள் ஐரோப்பிய நாடுகளை குறிவைத்து இந்த சிறப்பு உளவு பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் பல்வேறு மேற்குலக புலனாய்வு பிரிவுகள் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்து வருகின்றன. அது மாத்திரமல்ல, ஐரோப்பாவில் ரஷ்யாவின் இந்த உளவு பிரிவு மிக ஆழமாக தனது கால்களை ஊன்றிவிட்டதாகவும் கூட எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. உண்மையிலேயே ஐரோப்பாவை பொறுத்தவரையில் அது இன்றும் மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகின்ற காலப்பகுதி என்று கூறலாம். ஒரு பக்கம் விளாடிமிர் புட்டின் ஐரோப்பிய நாடுகளை நேரடியாகவே சவாலுக்கு இழுத்து வருகின்றார். ஐரோப்பிய நாடுகளை ஆக்கிரமிக்கப் போவதான எச்சரிக்கைகள், ஐரோப்பிய நாடுகளை அணுகுண்டு வீசி தாக்கப் போவதான எச்சரிக்கைகள், புலனாய்வு சதிகளை கட்டவிழ்த்து விட்டுள்ள நகர்வுகள், இப்படி ஐரோப்பிய நாடுகளை புட்டின் தடுமாற வைத்துக் கொண்டிருக்கின்றார். மறுபக்கம் டொனால்ட் ட்ரம்போ புட்டினுடைய மற்றொரு பரிணாமமாகவே காட்சி தருகின்றார். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் ஐரோப்பிய நாடான கிரீன்லாந்தை இராணுவத்தை அனுப்பி ஆக்கிரமிக்கப் போகின்றேன் என்று மிரட்டல் விடுக்கின்றார். உக்ரைனின் கனிம வளங்களில் பங்கு கேட்டு நச்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகள் பலவற்றின் ஆட்சிகளை கவிழ்க்கும் முயற்சிகளை எலன் மஸ்கை ஏவிவிட்டு செய்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, ஐரோப்பிய நாடுகளின் மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இன்று நின்று கொண்டிருக்கும் நேட்டோவை பலவீனப்படுத்தும் பலவிதமான காரியங்களையும் மிக வேகமாக முன்னெடுத்து வருகின்றார். கிட்டத்தட்ட புட்டின் செய்ய வேண்டிய காரியங்களை ஐரோப்பாவில் ட்ரம்ப் தற்பொழுது செய்து கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள் ஐரோப்பிய வாழ் மக்கள். ட்ரம்பின் மீள் வருகையை தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற காரியங்களை பார்க்கின்ற போது இந்த உலகம் அப்படியே தலைகீழாக மாறிவிடப் போகின்றதா என்கின்ற அச்சம் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.